உடல் படைத்து உயிர் கொடுத்து செயல் முடிக்கும் திறம் அமைத்து நமது வினைகளின் மூலவனாயிருக்கிற எங்கும் நிறைந்த எல்லாம் அறிந்த அனைத்தையும் கடந்த ஏக இறையோனின் நல்லருளால் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அச்சம் அடைய வேண்டியவற்றுக்கு அச்சம் அடைய வேண்டும். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை. ஆகவே அஞ்ச வேண்டியவற்றுக்கு நாம் அஞ்சித்தான் ஆக வேண்டும். ஆனால் அச்சமே அடையக்கூடாதவற்றுக்கெல்லாம் நாம் அச்சம் அடைந்து கொண்டிருக்கிறோமே, அதுதான் வேதனைக்குரியது. இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்று சொன்னால் ஐந்து விஷயத்திற்கு அச்சப்பட வேண்டும். எது எதற்கோ அச்சப்படாமல் இந்த ஐந்து விஷயத்திற்கு மட்டும் அச்சு அச்சம் அடைதல் வேண்டும். ஒன்று, முனைப்பு இல்லாமை. பல இளைஞர்கள் தங்களுடைய பணிகளை ஏனோ தானோ என்று தானே ஆற்றுவதை பார்க்கிறோம். அவர்களிடத்தில் உற்சாகம் இருப்பதில்லை, உத்வேகம் இருப்பதில்லை, ஆர்வம் இருப்பதில்லை. தாங்கள் செய்கிற பணிகளை சிறப்பாக செம்மையாக எல்லோரும் மகிழும்படியாக எல்லோரும் பாராட்டும்படியாக செய்கிற அந்த ஆர்வம் இருந்தால்தான் வாழ்க்கையிலே முன்னேற முடியும். சிறு சிறு பணிகளாக இருந்தாலும் சரி, வீட்டிலே இருக்கிற வேலைகளாக இருந்தாலும் சரி, ஒரு தண்ணீரை எடுத்துக்கொண்டு வந்து தாய்க்கு தருவதாக இருந்தாலும் கூட அதிலே ஆர்வம் இருக்க வேண்டும், முனைப்பு இருக்க வேண்டும். இந்த முனைப்பு இல்லாததாலேயே பல பேர் முன்னேறாமல் இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த ஒரு வியாபாரி தன்னுடைய வீட்டிலேயே ஒரு பகுதியாக ஒரு கடையை ஆரம்பித்தார். ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக எப்படி அந்த கடையை பார்த்தேனோ அதே போலத்தான் இப்பொழுதும் அந்த கடையை பார்த்து கொண்டிருக்கிறேன். தந்தை போனார், அவருடைய மகன் வந்தார், இப்போது பேரன் அமர்ந்திருக்கிறார். இந்த ஆள் தான் வித்தியாசப்பட்டிருக்கிறார்களே தவிர அந்த கடை அப்படியே தான் இருக்கிறது, முன்னேற்றம் இல்லை. காரணம், அங்கே இருந்தவர்கள் முனைப்போடு செயலாற்றவில்லை. வியாபாரத்தை விருத்தி செய்ய வேண்டும் என்கிற உத்வேகம் அவர்களிடத்திலே இல்லை. அதனாலே அப்படியே இருக்கிறார்கள். இதுபோல நிறைய பேர். சில பேர் ஆசிரியராக சேர்ந்து விட்டால் போதும், முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளாக ஆனாலும் அதே ஆசிரியராகவே இருந்து பணி ஓய்வு பெறுகிறவர்களை பார்க்கிறோம். பல்வேறு வகைகளிலே தங்களை வளர்த்து கொள்வதில்லை. பள்ளிக்கூடம் என்று சொன்னால் பள்ளிக்கூடம் வீடு, பள்ளிக்கூடம் வீடு என்று தங்களுடைய வாழ்க்கையே முடித்துக் கொள்கிற ஆசிரியர்களை எத்தனை பேரை பார்க்கிறோம். அதே போல அரசு உத்தியோகத்தில் சேர்ந்து விட்டால் அந்த அரசு உத்தியோகத்தில் அதே நிலையிலே அரசாங்கமாகவே பார்த்து இவருக்கு இத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டன, ஆகவே பதவி உயர்வு தரலாம் என்று தந்தாலே ஒழிய தங்களை முன்னேற்றிக் கொள்ளாதவர்களை எத்தனை பேரை பார்க்கிறோம். அப்போ முனைப்பு இல்லை. அந்த முனைப்பு இல்லாமை இருப்பதற்கு நாம் அஞ்ச வேண்டும். இரண்டாவது, நம்பிக்கை இல்லாமை. நம்ம மீது நமக்கே நம்பிக்கை வர வேண்டும் இல்லையா? தன்னம்பிக்கை அவசியம் அல்லவா? என்னாலேலாம் செய்ய முடியாதுங்க, என்னால் அவ்வளவு தூரம்லாம் போக முடியாதுங்க, எனக்கு இவ்வளவு தாங்க, என்னால் என் நிலைமை இவ்வளவுதாங்க, இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டு இருக்கிறவர்கள் தன்னம்பிக்கையற்றவர்கள். என்னென்று சொன்னால் மனிதனுடைய ஆற்றலினாலே சக்தியினாலே எதையும் சாதிக்க இயலும். முடியாதது ஏதும் அல்ல. இந்த மனித மூளையுடைய சக்திக்கு அப்பாற்பட்டு எதுவுமே இல்லை இந்த உலகத்திலே. ஆகவே சாதிக்க இயலும், என்னால் முடியும், நான் செய்வேன், சாதிப்பேன் என்கிற நம்பிக்கை இல்லாமல் இருப்பதற்குத்தான் இந்த இளைஞர்கள் அச்சப்பட வேண்டும். மூன்றாவதாக தோல்வி குறித்த அச்சம், அதற்கு அச்சப்பட வேண்டும். நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக என்று சொன்னால் வெற்றி அடைவதற்காக என்றால் இல்லை. ஒரு குழுவினர் கால்பந்து விளையாடி கொண்டே இருந்தார்கள். கடைசி வரை பார்த்தால் தற்காப்பு ஆட்டம்தான் ஆடிக்கொண்டே இருந்தார்களே தவிர எதிருடைய கோல் போஸ்டுக்கு அருகிலே கூட இவர்கள் போகவில்லை. எதிரணியினர் வருகிறவற்றையெல்லாம் தடுத்து கொண்டிருந்தார்களே தவிர இவர்கள் முன்னேறி சென்று கோல் போடுவதாக இல்லை. அந்த கேப்டனிடம் கேட்டோம், ஏன் நீங்கள் முன்னேறியே செல்லவில்லை? எங்களை பொறுத்த அளவிலே இந்த ஆட்டத்திலே வெற்றி பெற வேண்டும் என்பது குறிக்கோள் அல்ல, தோல்வி அடைந்து விடக் கூடாது என்பதற்காகவே ஆடினோம் என்று சொன்னார். ஒரு அணித்தலைவர் இப்படி சொல்லலாமா? இப்படித்தான் வாழ்க்கையில நிறைய பேர் வெற்றியா அதை அடைகிறோமா இல்லையா என்பதை பற்றி பிரச்சனை இல்லை சார், நான் தோல்வி அடைஞ்சிடக்கூடாது, என் வாழ்க்கையில நான் தோல்வி அடைந்து விடக்கூடாது என்று எப்பொழுது எண்ணுகிறேனோ அப்போதே தோல்வி பாதி அளவு என்னுள்ளே மூழ்கி விட்டது, அந்த தோல்விக்குள்ளே நான் விழுந்து விட்டேன் என்று அர்த்தமாகிவிடும்.
ஆகவே தோல்வி என்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. தோல்வி அடைந்து விடக்கூடாது என்கிற எண்ணத்தை மாற்றி வெற்றி அடைந்தே தீருவேன் என்கிற எண்ணம் வர வேண்டும். ஆகையினாலே இந்த தோல்வி பற்றிய அச்சத்தை முழுமையாக நம்மிடத்திலிருந்து அகற்றிவிட வேண்டும். நாம் வாழ்வது வெற்றி அடையத்தான், வெற்றிக்காகத்தான். நாம் அடைகிற அனுபவங்கள் எல்லாம் நம்முடைய வளர்ச்சியை நோக்கிய அனுபவங்களே தவிர தோல்விகள் அல்ல. நாம் ஏறி செல்வதெல்லாம், சோதனைகள் எல்லாம் நம்முடைய வெற்றி படிகளே தவிர தோல்வி படிகள் அல்ல. ஆகவே தோல்வி என்கிற வார்த்தையையே நம்முடைய அகராதியிலிருந்து எடுத்து விட வேண்டும். அந்த தோல்வி என்பது வளர்வதற்குரிய ஒரு அனுபவமாக, வளர்ச்சிக்குரிய ஒரு படியாக நமக்கு அமைதல் வேண்டும். அந்த அளவிலே தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே தோல்வி பற்றிய அச்சத்தை அகற்றிவிட வேண்டும். அடுத்ததாக தவறான அணுகுமுறைகளுக்காக அச்சப்பட வேண்டும். பல பேர் நல்ல லட்சியம் வைத்திருக்கிறார்கள், நல்ல திட்டம் வைத்திருக்கிறார்கள், ஆனால் பயணப்படுகிற பொழுது தவறான அணுகுமுறையிலே போய்விடுகிறார்கள். சில பேர் தவறாக கீழ்த்தரமான அணுகுமுறைகளுக்கெல்லாம் சென்று விடுவது உண்டு. நேர்மை தவறி, நியாயம் தவறி, அறநெறி தவறி தவறான பாதைகளிலே செல்கிற போது அந்த திட்டம் நிச்சயமாக தோல்வி அடையும். வெற்றி போல தெரியும், ஆனால் தோல்வி அடைந்து விடும், நன்மை தராது. ஆகவே வாழ்க்கையில நாம் அடைகிற பயணத்திலே, லட்சியத்தை நோக்கிய திட்டத்திலே தவறான அணுகுமுறை இருக்கக்கூடாது. அந்த தவறான அணுகுமுறைகளுக்காக நாம் அச்சப்பட வேண்டும். அடுத்ததாக எதற்கு அச்சப்பட வேண்டும் தெரியுமா? நம்மை நாமே குறுக்கிக் கொள்வதற்கு அச்சப்பட வேண்டும். அதாவது உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், எண்ணுவதெல்லாம் பெரிதாகவே இருக்க வேண்டும். நம்முடைய லட்சியம் பெரிதாக இருக்க வேண்டும், நம்முடைய திட்டம் பெரிதாக சீர்மையானதாக இருக்கணும். எல்லாத்தையும் குறுக்கிக் கொள்ளக்கூடாது. இந்த குறுக்கி கொள்ள குறுக்கி கொள்ள நம்மிடத்திலே தாழ்வு மனப்பான்மை தன்னால் வந்துவிடும். இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தான் மிதமிஞ்சி போய்விடும். ஆகவே என்னருமை இளைஞர்களே, நீங்கள் அச்சம் கொள்ள வேண்டியவை ஐந்து. ஒன்று, முனைப்பு இல்லாமை. இரண்டு, நம்பிக்கை இல்லாமை. மூன்று, தோல்வி பற்றிய அச்சம். நான்கு, தவறான அணுகுமுறைகள். ஐந்து, குறுக்கிக் கொள்தல். இந்த ஐந்திற்காகவும் அச்சப்பட்டு இந்த ஐந்தினையும் வென்றெடுக்கிற முறைகளிலே நீங்கள் செயல்படுவீர்களே ஆனால் என்னருமை இளைஞர்களே, இந்த உலகமே உங்கள் கையில்தான்.
என்ன நேயர்களே, இன்றைய தேன்கூடு நிகழ்ச்சியில் இடம்பெற்ற எல்லா பகுதிகளுமே உங்களுக்கு மிகவும் பயனுள்ள.